வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்ருக்க கோவில் சேலம் மாநகரத்தின் மத்தியில் பழைய பேருந்து நிலையம் அருகே நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அன்னை கோட்டை மாரியம்மன் கோவில் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் கோவிலுங்க. இந்த கோட்டை மாரியம்மன் பெயர் காரணம்னு பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை மாரியம்மன், செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன், சஞ்சீவிராயன்பேட்டை மாரியம்மன், சின்னக்கடை வீதி சின்ன மாரியம்மன், குகை மாரியம்மன், அன்னதானப்பட்டி மாரியம்மன், பொன்னம்மாப்பேட்டை மாரியம்மன், இப்படி இந்த 8 மாரியம்மனில் பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மன் தாங்க ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்காங்க. இதனாலேயே கோட்டை பெரிய மாரியம்மன் என்று பக்தர்களால் அழைக்கிறாங்க. சேலத்தில் உள்ள 8 மாரியம்மன்களுக்கும் தலைமையாக விளங்குவதால் 8 பேட்டைகளையும் கட்டியாளும் அன்னை கோட்டை மாரி என்ற சிறப்பு பெயரும் இருக்குங்க. இதனாலேயே இது கோட்டை பெரிய மாரியம்மன் என்று அழைக்கிறாங்க. இந்த 8 மாரியம்மன்களில் கோட்டை மாரியம்மன் தாங்க ரொம்ப பெரியவங்க மற்றும் சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்காங்க. கோவில் நடை திறந்திருக்கிற நேரம் பார்த்திங்கன்னா காலை 5 மணிலேருந்து 11 மணி வரையும், மாலை 4 மணிலேருந்து இரவு 9 மணி வரையிலும் கோயில் திறந்துருக்குங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா கருவறை, முன் மண்டபம், பலிபீடம், வெளிப்பிரகார மண்டபம், கிளி மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவற்றுடன் பார்த்திங்கன்னா மிக உயர்ந்த ராஜகோபுரம் அழகாக காட்சி தருதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் நடைபெறும் ஆடிப்பெரிய திருவிழா இங்கே ரொம்பவும் விசேஷமாக சிறப்பாக நடக்குங்க. ஆடி மாதம் 22 நாட்களும் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெகு விமர்சையாக நடைபெறுவது சிறப்புங்க. இந்த திருவிழான் போது பார்த்திங்கன்னா இந்த திருவிழா பூச்சாட்டலின் போது சேலத்தில் உள்ள மற்ற 7 மாரியம்மன் கோவிலுக்கும் இங்கிருந்து தாங்க பூ எடுத்துகிட்டு போய் அந்தந்த கோவிலில் பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த நடைமுறை பார்த்திங்கன்னா அந்த காலத்திலிருந்தே தொன்று தொட்டு வந்துட்டுருக்குங்க. இங்கே ஆடி மாதம் திருவிழா போட்டால் உள்ளூர் விடுமுறை அரசு சார்பாகவும் விடுவாங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட கருவறை சின்னதாக இருந்ததுங்க. இப்போ சமீபமாக பார்த்திங்கன்னா 2024 கும்பாபிஷேகம் நடத்தின பிறகு கோயிலோட கருவறை பார்த்திங்கன்னா கம்பீரமாக உருவாகியிருக்குங்க. வாழ்வின் அடித்தளத்தில் இருக்கும் தன் பிள்ளைகளை உயர்த்துவதற்காக அன்னை உயரமான முறையில் உயரமான கருவறையில் அமர இருக்கிறாங்க. அன்னையின் ஆலயம் வளர வளர சேலம் மாநகரம் யாரும் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி வந்துட்டுருக்குங்க. சேலம் மாநகரத்தோட காவல் தெய்வம்னு கோட்டை மாரியம்மன் கோவிலை சொல்லுவாங்க. இந்த கோயிலில் மற்றொரு சிறப்பு பார்த்திங்கன்னா பூ போட்டு பார்த்தல் இருக்குங்க. அதாவது இந்த கோயிலில் வந்து பூ போட்டு கேட்குறது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்குங்க. உதாரணமாக பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் தீருமா, குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்குமா, இல்லை இப்படி வேலை கிடைக்குமா, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வெள்ளை சிவப்பு நிறங்கள் பூக்களை வந்து பார்த்திங்கன்னா பொட்டங்களை கட்டி அம்மனோட திருவடிகளை வச்சு அதை ஏதாவது ஒன்று எடுத்து பார்க்குறாங்க. பூ வந்தால் அவங்க எண்ணிய செயல் விரைவில் நிறைவேறும் என்பது இங்கே நம்பிக்கையாக இருக்குதுங்க. இதுதாங்க பூ போட்டு பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் இது ரொம்பவும் பிரசித்தி பெற்றதுங்க. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் கோட்டை மாரியம்மன் வந்து சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பே சேரநாட்டை சேர்ந்த சிற்றரசர்கள் வந்து அப்போ ஆண்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் இப்போ கோயில் இருக்கிற இடத்துல தாங்க ஒரு கோட்டையை அமைச்சிருக்காங்க. அந்த கோட்டையில் பார்த்திங்கன்னா ஒரு மாரியம்மன் கோவிலையும் ஒரு பெருமாள் கோவிலையும் கட்டியிருக்காங்க. அந்த கோட்டையில் இந்த அம்மன் கோயிலை வழிபட்டு வந்திருக்காங்க. அந்த கோட்டை வீரர்களுக்கு எல்லாமே காவல் தெய்வமாக இந்த அம்மன் வந்து இருந்திருக்காங்க. கோட்டையில் இருந்த வீரர்களுக்கு மாரி காவல் தெய்வமாக இருந்திருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த கோட்டையில் கோட்டை இருந்ததற்கான அடையாளமாக பார்த்திங்கன்னா கோட்டைமேடு என்ற ஒரு பகுதி மட்டும்தான் இப்போ இருக்குது. இந்த கோட்டையை வந்து பார்த்திங்கன்னா சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுதுங்க. கோட்டைக்கு காவல் தெய்வமாக இருந்ததால் கோட்டை பிறக்கையிலே கூட பிறந்த பெரிய மாரி என்றும், சேலம் பிறக்கையிலே சேர்ந்து பிறந்த பெரிய மாரி என்றும் சின்னப்ப கவுண்டரின் பாடல் மூலமாக நமக்கு தெரிய வருதுங்க. கோட்டை மாரியம்மனோட கோவிலோட சிறப்புகள்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்னது போல் 8 அம்மன் கோவில் சேலத்தில் இருக்குங்க. பிரசித்தி பெற்ற 8 மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த 8 அம்மன் கோயிலுக்கும் முதன்மையானது இந்த கோட்டை மாரியம்மன் ஆலயம் தாங்க. இந்த அம்மன் தாங்க பெரிய மாரியம்மன் என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேலத்தின் காவல் தெய்வமாக விளங்கி வரும் இந்த கோட்டை மாரியம்மன் பார்த்திங்கன்னா நவ கிரகங்களுக்கும் நாயகி என்பதால் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்ற காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா கோவில் நட சாத்துறது இல்லைங்க. கிரகண காலத்தின் போது இந்த கோயில் சிறப்பு பூஜை தாங்க நடத்துவாங்க. சேலம் கோட்டை மாரியம்மன் ஆலயத்தில் அருள்பாலிக்கும் பெரிய மாரியம்மனின் கண்களும் பலிபீடத்தில் உள்ள அம்மனும் கண்களும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்குங்க. மதுரையில் சித்திரை திருவிழா எவ்வளவு சிறப்பாக நடக்குமோ, ஃபேமஸோ, அதுபோல் சேலத்தில் பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மனோட ஆடி மாத திருவிழா வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. ஆடி 18 முடிந்து வரும் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி என 4 நாட்களும் பார்த்திங்கன்னா இங்கே வெகு விமர்சையாக திருவிழா நடக்குங்க. பெருமாளின் தங்கையான கோட்டை மாரியம்மனுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி திருவிழா அன்று பெருமாள் கோவிலிருந்து சீர்வரிசைகள் கொண்டு வர்றது இன்றளவும் இங்கே நடைமுறையில் இருக்குங்க. திருமணம் மற்றும் நல்ல காரியங்களுக்கு பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மன் கோவிலில் பூ போட்டு பார்த்து அனுமதி பெற்று தாங்க செய்வாங்க. அம்மனின் அனுமதி கிடைக்காவிட்டால் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இதுவும் ஒரு மற்றொரு சிறப்புங்க. புதிதாக வாங்கும் தங்க நகைகள், தாலி உள்ளிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மனோட மடியில் வச்சு சிறப்பு பூஜை செஞ்சு பெரும்பாலான பெண்கள் பார்த்திங்கன்னா அணியிறாங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா சிலர் வெள்ளிக்கிழமையில் அம்மனை தெய்வமாக காத்து வந்தாங்க.
திருமணி முத்தாற்றாங்கரையில் அமையப்பெற்றுள்ள கோட்டை மாரியம்மனுக்கு பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பு திருமணி முத்தாற்றிலிருந்து புனித நீர் எடுத்து அபிஷேகம் செய்யப்பட்டதாக வரலாற்று தகவல்கள் இருக்குங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி திருவிழான் போது கம்பம் நடப்படுங்க. அடுத்த நாள் திருமணமாகாத பெண்கள் கம்பத்துக்கு புனித நீர் ஊற்றி வழிபாடு செய்வாங்க. இப்படி வழிபாடு செய்கிறதுனால தங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்று அவங்க நம்பப்படுதுங்க பக்தர்களால். அதே போல் கோட்டை மாரியம்மனை நினைச்சு தங்கள் பிரச்சனைகளை குறித்து வேண்டுகொள்ளும் பக்தர்கள் அந்த பிரச்சனை தீர்ந்தோடனே நேர்த்திக்கடனாக பார்த்திங்கன்னா அலகு குத்துதல், உருளைத்தண்டம் போடுதல், மண்ணுரு சாத்துதல், கண்ணடக்கம் சாத்துதல், உருவாரம் சாத்துதல், அடியளந்து கொடுத்தல், பலிபீடத்தின் மீது உப்பு மிளகு போட்டு வராங்க. கோட்டை மாரியம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா ஆடி திருவிழான் போது எப்படியும் மழை கொட்டிடுங்க. அம்மன் மனம் குளிரும் போது மக்களும் குளிரும் வகையில் இங்கே மழை பெய்யுறது ரொம்பவே விசேஷம்தான். அது மட்டும் இல்லாமல் சேலம் நகரில் எங்கும் இல்லாத வகையில் கோட்டை மாரியம்மன் கோவிலில் 81 அடி உயரத்தில் ராஜகோபுரம் இருக்குங்க. இதுவும் ஒரு மற்றொரு சிறப்புங்க. கண்டிப்பாக இவ்வளவு பிரசித்தி பெற்ற இந்த கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு சென்று ஒரு முறையேனும் சென்று வழிபட்டு வாங்க. சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் முக்கியமான சேலத்தில் நீங்கள் கோயில் பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மன் கோயில் தான். கண்டிப்பாக நீங்கள் சேலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி அசுர சம்ஹாரிணி ஜெயகாளினி சிவகாமினி. திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி அசுர சம்ஹாரிணி ஜெயகாளினி சிவகாமினி. திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி அசுர சம்ஹாரிணி ஜெயகாளினி சிவகாமினி. திரிபுர சுந்தரி பவதாரிணி
புரிஞ்சு போச்சு.